வணக்கம், அமர்நாத், கள்ளக்குறிச்சி மாவட்டம் சின்னசேலம் வட்டத்திலேருந்து. ஸோ இப்போ நாம் இருக்கிற இடம் வந்து என்னென்னா பெரம்பலூர் வட்டம் வி களத்தூருங்கிற கிராமத்துலேருந்து பேசுகிறோம். ஸோ சாரோட பேர் வந்து என்னென்னா முருகன். இவர் ஒரு மூணு மாதத்துக்கு முன்னாடி நம்ம ஜூனில் வந்து என்னென்னா உணவு காடில் வந்து ஒரு வீடியோ ஒன்று போட்டிருந்தோம். ஸோ நாட்டு ரக பப்பாளி பற்றி. அந்த பப்பாளி இதை பார்த்துட்டு, ஸோ நம்ம ஊர் வந்து ஒரு முப்பது கிலோமீட்டர் டிஸ்டன்ஸு இவருடைய இதுக்கும் நம்ம லேண்டுக்கும். ஸோ பார்த்துட்டு நம்ம லேண்டுக்கு வந்து விசிட் பண்ண வந்தார். பார்த்துட்டு அவருக்கு ரொம்ப பிடிச்சி போயிருந்ததுன்னு சொல்லிட்டு நாட்டு ரக பப்பாளி நம்ம தோப்புலேருந்து எடுத்துகிட்டு வந்தார். அதுலேருந்து விதை போட்டிருக்கோம். ஸோ அதுக்கு முன்னாடி சாரை பற்றி ஒரு சின்ன அறிமுகம் கொடுத்துடலாம். சார், உங்களை பற்றி ஒரு அறிமுகம் கொடுத்துங்க.
எல்லாருக்கும் வணக்கம். என் பேர் வந்து முருகன். நான் கொஞ்ச நாள் வந்து காலேஜில் ஒர்க் பண்ணிகிட்டு இருந்தேன். குடும்ப சூழ்நிலை காரணமாக சொந்த ஊருக்கே வர வேண்டிய சூழ்நிலை ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் நம்ம இனிமே வந்து இன்னொரு இடத்துல போய் வேலை பார்க்குறதுங்கிறது வந்து நமக்கு ஒரு சூட்டபுளாக இருக்காது, ஃபேமிலிக்கு ஒத்து வராத சூழ்நிலையாக இருந்ததுனால முழுதும் வந்து விவசாயத்தில் நம்ம இறங்கிட்டோம். ஏற்கனவே இது வரைக்கும் லீஸுக்கு விட்டுருந்தோம். இப்போ நம்ம வந்து சொந்தமாகவே பார்க்க ஆரம்பிச்சிட்டோம். முழுவதுமே இயற்கை முறையில் ஆர்கானிக் இதில் தான் பண்ணிகிட்ருக்கோம். இப்போ வந்து ஃபைவ் லேயர் ஃபார்மிங்கில் ஐந்தடுக்கு முறையில் வந்து விவசாயம் செய்கிறதுக்காக ஒரு ஏக்கர் வந்து பல ரகங்களும், ஒரு ஏக்கர் வந்து தென்னை, வாழை அந்த மாதிரி மா இரண்டு மாடலில் வந்து நாங்கள் பண்ணிகிட்ருக்கோம். அதில் வந்து நமக்கு உறுதுணையாக வந்து அமர்நாத் அவர்கள் வந்து இருக்கிறாங்க. எந்த ஒரு இதாக இருந்தாலும் அவங்கக்கிட்ட கேட்டு நான் பண்ணிகிட்ருக்கேன். அவங்கக்கிட்ட விதை எடுத்து தான் இந்த பப்பாளியோட நாற்று எல்லாமே போட்டு நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கோம்.
ஸோ இப்போ நீங்கள் பார்க்குறது வந்து என்னென்னா, ஸோ நம்மள்ட்ட வாங்கி அண்ணன்ட்ட வந்து நாலு பழம் கொடுத்தேன்.
இது
வீட்டுக்கு சாப்பிட்டு அதில் வந்து போட்ட பழம் தான். கிட்ட வாங்க, இதில் போட்ட இதுதான். ஸோ இது வந்து என்னென்னா ஆயிரத்தி நூறு செடி இருக்குது. ஜஸ்ட்டு வந்து என்னென்னா இந்த விதைக்குன்னு வந்து அண்ணன் எந்த விதமான ஒரு பைசா கூட செலவு பண்ணல. இப்போ நாட்டு ரகம் நாட்டு ரகம்னு ஏன் வந்து அண்ணன் அடிக்கடி சொல்லுவார் அப்படின்னா, ஜஸ்ட்டு நம்ம வீட்டுக்கு வாங்கிட்டு வந்த பழத்தை சாப்பிட்டு அந்த வேஸ்ட் இல்லாமல் எடுத்து போட்டது தான் இந்த ஆயிரத்தி நூறு செடி. இந்த ஆயிரத்தி நூறு செடி எப்படி வந்திருக்குன்னு பாருங்கள். இது கிட்டத்தட்ட போட்டு ஒரு ஒன் மந்த் இருக்கும். இன்னும் ஒரு ஒன் மந்த் இந்த செப்டம்பர் எண்டில் வந்து என்னென்னா நம்ம இதெல்லாம் செடி எடுத்து நமக்கு நடவுக்கு ரெடி ஆகிட்டு இருக்குது. அதேமாதிரி ஒரு ஒரு செடி பாக்கெட்லையும் பார்த்தீங்கன்னா மூணு செடி, ரெண்டு மூணு அந்த மாதிரி வச்சுருப்போம். ஏன்னா இதில் நமக்கு நாட்டு ரகத்தை பொறுத்த வரைக்கும் ஆண் செடி வரும். ஒரு ஏக்கருக்கு வந்து ஒரு பதினஞ்சு டு இருபது மரம் ஆண் ரகம் ஆண் செடி வச்சுட்டு மீதியெல்லாம் நம்ம களைச்சிடலாம். அது எது ஆண் செடி பெண் செடின்னு தெரியாதனால எல்லா இதுலேயுமே மூணு மூணு போட்டு வச்சுருக்கோம். எவ்வளோ அற்புதமாக வந்திருக்குன்னு பாருங்கள். எந்த மெயின்டெனன்ஸ் இல்லாத இது வளரும். ஸோ இப்போ இதுதான் ஃபஸ்ட்டு இது. ஸோ இப்போ அண்ணா அவர் சொன்ன மாதிரி வந்து என்னென்னா அவங்க வந்து ஒரு ஏக்கர் வந்து மா பழ ரகம் அந்த இதில் வந்து ஒரு ஃபைவ் லேயரும், இன்னொன்று வந்து தென்னை பாக்கு அந்த ஃபைவ் லேயர் வந்து என்னென்னா வைக்கிறதுக்காக பிளான் பண்ணியிருக்காங்க. மொத்தம் நமக்கு ஒரு எழுநூற்றம்பது செடி தேவைப்படுது. ஆயிரத்தி நூறு செடி வச்சுருக்கிறோம். நல்லா அற்புதமாக இருக்குது. இந்த மந்த் எண்டில் இதெல்லாம் நம்ம எடுத்து நடவு பண்ணிடலாம் வந்து. ஸோ போன வாரம் வந்து என்னென்னா மோகன்ராஜ் அண்ணா வந்து என்னென்னா நம்ம கண் எடுத்துகிட்டு வரதுக்காக வந்து ஒரு வீடியோ ஒன்று போட்டிருப்பாரு. ஸோ அதில் எனக்கு, முருகன் அண்ணாவுக்கு, இன்னும் ஒருத்தவங்களுக்கு மூணு பேர்த்துக்கு தான் சேர்த்து அவ்வளோ கன்று எடுத்துகிட்டு வந்தோம். ஸோ இதனுடைய வளர்ச்சி இதனுடைய இதெல்லாம் பற்றி பேசுகிறதுக்காக தான் வந்து இந்த வீடியோவை கவர் பண்ணியிருக்கோம்.
நம்ம அண்ணன்ட்ட எடுத்துகிட்டு வந்த செடியில் வந்து ஸோ ஃபைவ் லேயருக்காக வந்து என்னென்னா ஃபஸ்ட் லேயரில் மெயினாக வந்து என்னென்னா மூவாண்டன் மாமரம் எடுத்துகிட்டு வந்தோம் அண்ணனுக்கு. அவர் ஒரு ஏக்கரில் வந்து என்னென்னா ஒரு இருபத்தி எட்டு டு முப்பது செடி வந்தது. ஸோ அதில் ஒரு இருபது செடி மூவாண்டன், மற்றதெல்லாம் வந்து ஒன்று ஒன்று போட்டிருக்கோம். மல்லிகா, அல்ஃபோன்ஸ் இதெல்லாம் வந்து ஒன்று ஒன்று, காலப்பாடி, செந்தூரா இதெல்லாம் வந்து ஒன்று ஒன்று போட்டு. ஸோ நமக்கு ஃபஸ்ட் லேயரில் வந்து மாமரம் வந்திருக்கு. செகண்ட் லேயரில் வந்து என்னென்னா கொய்யா போட்டிருக்கோம். ஸோ பீட்ரூட் கொய்யா, தேன் கொய்யா, சீனி கொய்யா இதெல்லாம் வந்து போட்டிருக்கோம். தேர்ட் லேயரில் வந்து என்னென்னா மாதுளை, சீத்தா. இப்போதைக்கு வந்து என்னென்னா வெள்ளை மாதுளை, நாட்டு மாதுளையில் வந்து பிங்க் ஒயிட் போட்டிருக்கோம். அடுத்தது வந்து என்னென்னா பிங்க் சீத்தா வந்து அண்ணன் போட்டு தரதுக்காக அதுக்காக வெயிட்டிங். இது போக வந்து என்னென்னா ஃபைவ் லேயரில் நமக்கு பப்பாளி வந்துடும், வாழை வந்து வச்சுருக்காங்க. இதுக்கு எல்லாத்துக்கும் வந்து என்னென்னா நைட்ரஜன் ஃபிக்ஸருக்காக முருங்கை, நம்மளுடைய செடி முருங்கை பிகேஎம்னு சொல்லக்கூடிய நாட்டு முருங்கை வந்து என்னென்னா வச்சுருக்காங்க. ஸோ இது போக கீழே வந்து என்னென்னா க்ரீப்பர்ஸ் வெஜிடபிள்ஸ் வச்சுக்கலாம். ஸோ இந்த இது ஷேடு பற்றி அண்ணன் டீட்டெயிலாக சொல்லுவார்.
இந்த ஷேடு வந்து சும்மா ஒரு தற்காப்புக்காக பண்ணியிருக்கேங்க. ஏன்னா இப்போ வெயில் கொஞ்சம் ஜாஸ்தியாக இருக்குது. மழை பெஞ்சாலும் வெயில் அதிகமாக இருக்கிறதுனால பப்பாளியோட இலைகள் வந்து கொஞ்சம் மிருதுவாக இருக்கும். அதனால் வெயில் ஈரப்பதம் தக்க வைக்கிறதுக்காகவும் இந்த ஷேடு வந்து என்கிட்ட இருந்தது. அதனால் வந்து கவர் பண்ணி வெயிலை வந்து கொஞ்சம் சன்லைட்டை குறைச்சி கொடுக்கறதுக்காக நான் வந்து இது பண்ணியிருக்கேங்க. இதனால் இதுவும் ஒரு எனக்கு ஒரு பெனிஃபிட்டுன்னு சொல்லலாம். எந்த ஒரு இதுவும் இல்லாமல் வெறும் தண்ணி மட்டும்தான் கொடுத்துருக்கேன். இன்னும் வந்து ஏதோ ஜீவாமிர்தம் எதுவுமே நான் இன்னும் கொடுக்கல. கலவை வந்து பாக்கெட் வந்து மண் மண் என்னோடய வயலில் இருக்கிற மண்ணை எடுத்துக்கிட்டேன். அதோட மக்கின உரம் சாணி எரு, அது கூட கொஞ்சம் வேப்பம் புண்ணாக்கு கொஞ்சம், இது எல்லாமே மிக்ஸ் பண்ணி ஒரு கலவையாக கலந்து ஒவ்வொரு பாக்கெட்டுக்கும் போட்டு அதில் வந்து நான் விதை ஊனி த ஆரம்பித்தது தான் இந்த பப்பாளியோட பாக்கெட்டோட இதுங்க. வேறு ஒன்றும் பெரிய இது கிடையாது. யார் வேணாலும் பண்ணலாம், அந்த மாதிரி பண்ணிக்கலாம்.
ஸோ இன்னொன்று ரெட் லேடி வந்து என்னென்னா ஏன் வந்து இது பண்ணால், இப்போ இது அண்ணன் ஆயிரத்தி நூறு செடி வச்சுருக்கிறாரு. இப்போ இதுவே வந்து நீங்கள் இன்றைக்கி நர்சரியில் எடுத்தால் எவ்வளோங்கண்ணா இன்றைக்கி ஒரு கன்று சொல்கிறாங்க ரெட் லேடி?
ரெட் லேடி இருபது இருபத்தி அஞ்சு வரைக்கும் வரும்.
இருபத்தஞ்சுனா இப்போ இது ஆயிரத்தி நூறு செடி நீங்கள் போட்டிருக்கீங்க.
ஆமாம்
கிட்டத்தட்ட இதுக்கே வந்து நீங்கள் ஒரு முப்பதாயிரம் ரூபா விதைக்குனே நீங்கள் செலவு பண்ணணும்.
ஆமாம் ஆமாங்க.
அதுக்கப்புறம் டிரான்ஸ்போர்ட் இருக்குது, மற்ற செலவு.
டிரான்ஸ்போர்ட் இருக்குது.
ஸோ ஒரு முப்பத்தையாயிரரூவா ஆகிடும். ஆனால் இதுக்கு நீங்கள் செலவு பண்ணதுன்னு என்னென்னா பாக்கெட் வாங்கினீங்க, மண், லேப் எல்லாம் மிஞ்சி போனால் ஒரு தௌசண்ட் டூ தௌசண்ட் ஆயிருக்குங்களா?
பாக்கெட்டு மட்டும்தாங்க வாங்கினேன். ம் இல்லை ஆ இருக்குங்க.
டூ தௌசண்ட் தான். ஸோ அப்போ நமக்கு வந்து என்னென்னா முப்பதாயிரம் எங்கே இருக்குது, வெறும் ரெண்டாயிரம் செலவு தான். கிட்டத்தட்ட இருபத்தெட்டாயிரம் மிச்சம். ஸோ ஒரு விவசாயி நஷ்டம் ஆகிறது இதுதான், விதைகளே பேராயுதம்னு சொல்லிட்டு நம்மளுடைய நம்மாழ்வார் சொல்லுவார். அது நம்மளுடைய நாட்டு ரகத்தில் மட்டும்தான். ஸோ நான் மோகன்ராஜ்கிட்ட நான் முந்நூறு கன்று வாங்கிட்டு வந்தேன். என்னிட்டிருந்து இப்போ அண்ணன்ட்ட ஸ்ப்ரெட் ஆகுது. இப்போ இங்கே இருக்கிறவங்களாம் பார்த்து இங்கேருந்து இது இன்னும் பல இடத்துக்கு இது வந்து அப்படியே செயின் மாதிரி இது வந்து போய்கிட்டே இருக்கும். இதுக்கு வந்து என்னென்னா அழிவுங்கிறதே கிடையாது. அதுதான் இந்த நாட்டு ரகத்தினுடைய இது. இன்னொன்று இது ஜீரோ மெயின்டெனன்ஸில் வளரும். ஸோ இது அடுத்தடுத்த வளர்ச்சி இது எடுத்து வைக்கிறப்ப இதனுடைய வளர்ச்சி, பழம் இருக்கிறப்ப எவ்வளோ சைஸில் வருது, என்ன ரேட்டுக்கு போகுது, இது அதேமாதிரி நாட்டு ரகம் சேல் பண்ண முடியாதுன்னுலாம் சொல்கிறாங்க. அதனுடைய சேல்ஸ் எல்லாம் எப்படி நடக்குதுன்னு உங்களுக்கு ஃபர்தர் ஸ்டேஜில் வந்து வீடியோ பாஸ் பண்ணுறோம். இப்போதைக்கு இதுதான். அடுத்தடுத்த வீடியோ நாங்கள் பாஸ் பண்ணுறோம். நன்றி.